அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். முக்கியமான பதிவுன்னா இது ஒரு ஆராய்ச்சியின் வந்து முடிவுரை தான். எல்லா மனிதனுக்குமே வந்து என்ன சொல்லலாம்னா, பொதுவாக ஒரு பின்புலம் என்பது எல்லாருக்குமே தேவைப்படும். ஒரு பின்புலம் என்பது ஒருத்தருக்கு தேவைப்படும் அப்படின்னு சொல்லி வரும்போது, இப்ப இந்த பின்புலம் வந்து எங்கே இருந்து கிடைத்தால், சரியான ஒரு போல்ட்டுக்கு வந்து ஒரு நட்டு சரியாக இருந்ததுன்னா நீங்க வந்து கவலைப்படாம திருப்பிடலாம். ஆனால் ஒரு மனித வாழ்க்கையில் வந்து என்ன சொல்றான்னா, இந்த நட்சத்திர கிரகங்கள் வாங்கிய சாரத்தை வைத்து நாம் எவ்வளவு இலகுவாக வெற்றி பெறலாம் என்பதை நம்ம முன்னோர்கள் அதிக ஆக ஆக நல்ல அழகாக சூப்பராக மூளைக்கு வேலை கொடுத்துருந்தோம்னா நாம எப்பயுமே எல்லாருமே கோடீஸ்வரனா இருக்கலாம். எப்பயுமே எல்லாருமே கோடீஸ்வரனா இருக்கலாம். ஏன்னா இயக்கம் தானே. இயக்கம், ஒரு இயக்கம் எப்படி இருக்கிறது என்பதை வந்து நீங்கள் பார்க்கணும். அந்த இயக்கத்தை வந்து வைத்து வந்து நீங்கள் வெற்றி பெறலாம் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. இப்ப நமக்கு தேவை வந்து பொருளாதாரமும் பணமும். இதற்கு வந்து ஒரு ஆலோசகர் என்று சொல்லக்கூடியவர் ஒருத்தர் வேணும். எல்லா இடத்துலையுமே வந்து ஒரு கம்பெனிக்குன்னா வந்து என்ன ஒரு ஆலோ சட்ட ஆலோசகர் இருக்கிறார். சட்ட ஆலோசகர் என்பது என்னது? அறிவுரை சொல்லக்கூடியவர். அப்ப இந்த தனஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகம் எந்த நட்சத்திரத்திலேயே உட்கார்ந்திருக்கோ, இந்த தனஸ்தானாதிபதிக்கு உண்டான நட்சத்திர தனஸ்தானாதிபதி ஒரு நட்சத்திரத்தில் உட்கார். அவர் உங்களை ராசிக்கு ரெண்டு கூடையவரை கூட வேணா நீங்க எடுத்துக்கிடுங்க, லக்கணத்துக்கு ரெண்டு கூடையவர், ஏன்னா ரெண்டு பக்கமும் என்ன சொன்னா வந்து பணம் வருவதற்குண்டான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக பண்ணலாம். அதுல எந்த மற்ற மாற்று கருத்துமே கிடையாது. அப்ப அந்த ஆலோசகரை நாம் சரியாக பிடித்திருக்கிறோமா? பிரச்சனை தானே. ஒருத்தர் வந்து இருபத்தஞ்சு வருஷம் முப்பது வருஷமா நட்பா இருப்பான், பொண்டாட்டி வருஷம் ஐம்பது வருஷமா வாழ்க்கையை நல்லா வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்ப அந்த நல்லா வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி வரும்போது நாம் எப்பயுமே வந்து என்ன சொல்றோம்னா, அந்த நமக்கு இன்புட் கொடுக்கக்கூடிய அந்த கிரகத்தை நாம் மதிப்பதே இல்லை. ஏன்னா நமக்கு தெரிஞ்சா தானே மதிப்பான். உனக்கு இதன் மூலமாக வெற்றி இருக்கிறது என்பதை யார் சுட்டி காட்டினார்கள்? யாரும் சுட்டி காட்டல. பணமா அந்த இதை இயக்கு, இந்த இதெல்லாம் அது அது வந்து என்ன சொல்றேன்னா வந்து அது ஒரு வழிதான், இல்லைன்னு சொல்லல. ஆனால் அப்படி இலக்கை வந்து குறிவைத்து அடிக்கக்கூடிய ஒரு சக்தி எங்கே இருக்கிறது?
அப்படின்னா நம்ம முன்னோர்கள் சொல்லி வைத்த இந்த அற்புதத்தை சொல்லும் போது எனக்கு வந்து உண்மையாவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உண்மையாவே ரொம்ப சந்தோஷம். எல்லோரும் எத்தனை பேர் வந்து நீங்கெல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, எத்தனை பேர் பணம் இல்லாமல் வந்து என்ன சொல்ல கஷ்டப்படுகிறீர்கள். அப்ப பணம் இருந்தால் நீங்களும் எல்லாத்தையும் வந்து என்ன சொல்ல ஜெயிக்கிறதுக்கு உண்டான மன வலிமை ஏற்படும். அப்ப அந்த பணத்தை கொண்டு வருவதற்குண்டான ஒரு ரகசியம்தான். ரகசியம் என்ன வேண்டுமோ உங்களுக்கு அந்த சட்ட ஆலோசனை கிடைக்கக்கூடிய கிரகம் எது என்பதை நான் சொல்லுகிறேன். சட்ட ஆலோசனை வேணும். அப்ப சூரியன் என்று சொல்லக்கூடிய சூரியனுடைய நட்சத்திரத்துல கார்த்திகை உத்தரம் உத்தராடத்தில் உங்களுக்கு எந்த கிரகம் உட்கார்ந்திருந்தாலும் நீங்கள் யாரை வழிபட்டு வெற்றி பெறணும் அப்படின்னா முருகப்பெருமானை வழிபட்டு தான் வெற்றி பெற முடியும். ஆனா மாற்றம்லாம் கிடையாது. அல்லது என்ன சொல்றான்னா வந்து நவகிரகத்தில் இருக்கிற செவ்வாய் பகவானை வழிபட்டீர்கள் என்று சொன்னால் சூரியனுடைய நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருக்கிற கிரகம் உங்களை என்ன செய்யும்? ஜெயிக்க வச்சிரும். அப்ப சூரியனுடைய நட்சத்திரம் தான். சூரியன் எங்க உட்கார்ந்துருக்கான் அப்படிங்கிறத பத்தி எல்லாம் கவலைப்படாதீங்க. இதற்கு நமக்கு என்ன ஆ ஆதிபத்தியம் உடைய கிரகத்தோடைய நன்மையை நாம் பெற வேண்டும் என்று சொன்னால் யாரை பிடித்தால் அது வெற்றி கிடைக்கும் என்பதுடைய அக்யூரேட்டான ஒரு அளவுகோல் தான். அப்ப சூரியனுடைய நட்சத்திரத்தில் சூரியனுடைய நட்சத்திரத்தில் என்னுடைய நண்பர் ஒருவர் வந்து என்ன சொல்றான்னா சூரியனுடைய நட்சத்திரத்துல போய் பிறந்தவர். அப்ப என்னிடம் கூட இருக்கின்ற வரை, ஏன்னா செவ்வாயுடைய நட்சத்திரம், அழகான வழிகாட்டின, அற்புதமா மேல கொண்டு வந்தேன், நல்லா நீட்டா கொண்டு வந்தேன். என்னை விட்டு எப்ப விலகி போனாரோ இறந்து போயிட்டார், இறந்து போயிட்டார். அப்ப இது நூறு பெர்சன்ட் உண்மை. அப்ப சூரியனுடைய நட்சத்திர காலில் எந்த கிரகம் இருந்தாலும் அந்த காரக கிரகத்தால் நீங்க வெற்றி அடைய வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய சட்ட ஆலோசகர் உங்களை வெற்றி பெற வைக்கக்கூடிய ஒரு பெரிய அறிவாளி இந்த கிரகங்கள் தான். அப்ப சூரியனை சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிற கிரகம் வேலை செய்ய வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் செவ்வாய் பகவானை பிடிச்சுக்கிடுங்க. அதுல உங்களுக்கு பண பண தனஸ்தான அதிபதியா இருக்கலாம், இல்லை வந்து நாலு குடையவனா இருக்கலாம், ஐந்து குடையவனா இருக்கலாம், யார் வேணாலும் இருக்கலாம். அப்ப அந்த யார் வேணாலும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த கிரகத்தோடைய செயல்பாட்டால் நாம் வெற்றி பெறணும். அப்ப அதற்கு சூரியனுக்கு செவ்வாயை எடுத்துக்கொள்ளும். சூரியனுடைய நட்சத்திரத்தை வெற்றி பெற வைப்பது ஃபுல்லாவே செவ்வாய் தான். இது சத்தியமான உண்மை. சரி, சந்திரனுடைய நட்சத்திரம், சந்திரனுடைய நட்சத்திரத்தில் வந்து எந்த கிரகம் உட்கார்ந்திருந்தாலும், சந்திரனுடைய நட்சத்திரத்தில் எந்த கிரகம் உட்கார்ந்திருந்தாலும் அதை அவரை வெற்றி வை வெற்றி பெற வைக்கக்கூடிய, சந்திரனுடைய நட்சத்திரத்தில் எந்த கிரகம் வெற்றி உட்கார்ந்திருந்தாலும் அந்த கிரகத்தை வெற்றி வைக்க வெற்றி பெற வைக்கக்கூடிய சக்தி செவ்வாய்க்கு தான் உண்டு. அப்ப இவர்கள் என்ன சொல்லணும், முருகப்பெருமானை வழிபாடு பண்ணலாம், நவகிரகத்தில் இருக்கிற செவ்வாயை வழிபாடு பண்ணலாம். ஏன்னா இது வந்து ரொம்ப நுணுக்கமாக வந்து ஒருத்தர் வந்து ரோகிணி நட்சத்திரம், ரிஷபராசி, ரிஷப லக்கணம். அந்த ரிஷப லக்கணம் வந்து அதிகமா ரிஷப லக்கணம் லக்கணம் உயிர் புள்ளியே வந்து என்ன சொன்னா ரோகிணியில உட்காந்துருக்கு. அதை நம்புனது ஃபுல்லா செவ்வாயுடைய நட்சத்திரத்தை தான் நம்புச்சு, உயர்ந்த இடத்துக்கு போச்சு. இது அனுபவம், ஒரு பத்து பத்து வருட அனுபவம். அந்த இதை வந்து சொல்லி சொல்லியே வெற்றி பெறும், சொல்லி சொல்லியே வெற்றி பெறும் செவ்வாய். அப்ப அந்த லக்ன புள்ளிக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து இன்புட் கொடுத்து வந்து வெற்றி பெற வைத்தது செவ்வாய், செவ்வாயுடைய நட்சத்திரம். அப்ப சந்திரனுடைய நட்சத்திரங்களில் எந்த கிரகம் இருந்தாலும் அதை வெற்றி பெற வைக்கக்கூடிய சக்தி செவ்வாய் பகவானுக்கு உண்டு. அதனால பிடித்து கொள்ளுங்கள், முருகனை வழிபாடு பண்ணுங்கள், நவகிரகத்தில் இருக்கிற ஆஹ் செவ்வாயை வழிபாடு பண்ணுங்கள். கண்டிப்பாக என்ன சொன்னா செவ்வாய்க்கிழமை கிழமைகளை க கரெக்டாக பிடிச்சிட வேண்டியதான். பிடிச்சிட்டோம்னா கண்டிப்பாக போய் நவகிரகத்தில் இருக்கிற செவ்வாயை வந்து என்ன சொன்னோம்னா சூரியனுடைய நட்சத்திரத்தில் கிரகம் இருந்தாலும் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் கிரகம் இருந்தாலும் செவ்வாய்க்கிழமை போய் நவகிரகத்தில் இருக்கிற செவ்வாய்க்கு செவ்வரளி மாலை போட்டு ரெண்டு நெய் தீபத்தை போட்டு வரணும்னா வாங்க, மாலையை போட்டுட்டு வந்து என்ன சொன்னா வழிபாடு பண்ணாலே காரியம் நடந்துரும். அதற்கடுத்து வந்து என்ன சொன்னா செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் வந்து ஏதாவது கிரகம் இருந்தால் அவர்கள் யாரை வழிபாடு பண்ண வேண்டும்? செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருக்கிறது என்று சொன்னால் அவர்கள் சந்திரனை வழிபாடு பண்ண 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 என்ன சொன்னான்னா பெரிய வெற்றி கிடைத்துவிடும். இது தனஸ்தான அதிபதியாக இருந்தாலும் அதுதான், அதுல மாற்றுல மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. அப்ப எல்லா விதத்திற்கும் வெற்றியை கொடுக்கக்கூடியவர், எல்லா விதத்திற்கும் வெற்றியை கொடுக்கக்கூடியவர் ஒருத்தரை பிக்ஸ் பண்ணி வச்சுட்டாங்க.
அந்த பிக்ஸ் பண்ணி வச்சதை இப்ப நம்ம வந்து என்ன சொன்னா, இது முன்னோர்கள் செய்து வைத்த ஒரு அரிய பொக்கிஷத்தை செய்து வைத்திருக்கிறார்கள். நாம என்ன செய்யணும்னா அதை அதை தெரியாம, அதாவது வந்து ஒரு பிரச்சனைக்கு தீர்வு என்னன்னு தெரியாமலே வந்து என்ன சொல்லலாம்னா ஓடிக்கொண்டே இருக்கிறோம். இப்ப ஒருத்தருடைய லக்கண புள்ளி வந்து பரணி நட்சத்திரத்துல போய் உட்கார்ந்துருக்கு. அந்த பரணி நட்சத்திரத்திற்கு உண்டான பரணி நட்சத்திரத்துல லக்கண புள்ளி உட்கார்ந்துச்சு. அப்ப பரணி என்று சொல்லக்கூடிய சுக்கிரனுக்கு வெற்றி வாய்ப்பை வந்து அறிவுரை கூறி வெற்றி வாய்ப்பை வந்து ஒரு கோச்சிங் மாதிரி, அந்த கோச்சிங் மாதிரி அந்த கோச்சரை பிடிச்சுதான் வந்து என்ன சொன்னான்னா வெற்றி பெற முடியும். அப்ப பரணி என்று சொல்லக்கூடிய அந்த சுக்கிரனுடைய நட்சத்திரமாகிய ஆஹ் பரணி பூரம் பூராடத்துல எந்த கிரகம் உட்கார்ந்திருந்தாலும் நீங்கள் குருவை பிடித்து விட்டீர்கள் என்று சொன்னால் நவகிரகத்தில் இருக்கிற குருவை பிடிங்க, இல்லைன்னா வந்து என்ன சொன்னா தட்சிணாமூர்த்தியை பிடிங்க, இல்லைன்னா வந்து என்ன சொன்னா ஜீவசமாதியை நீங்கள் வழிபாடு பண்ணினீர்கள் என்று சொன்னால் நூறு பெர்சன்ட் என்ன சொன்னா உங்களுடைய காரிய வெற்றி நடக்கும். இது சத்தியமான உண்மை. அதற்கடுத்து என்ன சொன்னா, இப்ப செவ்வாய்க்கு சந்திரனை சொல்லியாச்சு. புதனுக்கு புதன் புதன் என்று சொல்லக்கூடிய கிரகம் தோடைய புதன் ஒரு இடத்த ஒரு ஒரு இருபத்தி நூத்தி ஏழு நூ இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல ஒரு நட்சத்திரத்துல உட்கார்ந்துருப்பார். அவரை செயல்பட வைக்கணும். அவரை செயல்பட வைக்கணும்னா யாரை பிடிக்கணும்? குருவைத்தான் பிடிக்கணும். குருவைத்தான் பிடிக்கணும். அப்ப குருவை பிடித்து விட்டோம் என்று சொன்னால் புதனை வெற்றி பெற வைப்பதற்கு எப்பயுமே புதனுடைய தகப்பன், புதனுக்கு வந்து என்ன சொல்ல, ஒரு விதத்துல வந்து பெரியப்பா யாரு? குரு. ஆமா, இந்த கதையெல்லாம் சொன்னா ரொம்ப நேரம் ஆயிரும். அதனால புதன் என்று சொல்லக்கூடிய கிரகம், புதன் என்று சொல்லக்கூடிய புதனுடைய புதன் என்று சொல்லக்கூடிய நட்சத்திரத்தில் எந்த கிரகம் உட்கார்ந்தாலும் அந்த கிரகத்தை வெற்றி வை பெற வைக்கக்கூடிய கோச்சர் யார் என்று சொன்னால் குருவே. இதில் மாற்றமெல்லாம் யாரும் பண்ணவே முடியாது. நீங்கள் வேணா பரிசித்து பாருங்கள், பரிசித்து பார்த்து வெற்றி பெற்றுக் கொள்ளுங்கள். தாராளமா வெற்றி பெற்றுக் கொள்ளுங்கள். எனக்கு சொல்ல வேண்டியது கடமை, நான் சொல்லிட்டேன். ஏன்னா நான் அந்த ஆக்டிவேஷன்ல இருந்து ஜெயிச்சாள், அந்த ஆக்டிவேஷன்ல இருந்து ஜெயிச்சாள், அந்த ஜெயிச்சாள் அப்படிங்கும்போது என்ன சொன்னா அந்த உண்மையை சொல்லித்தான் ஆகணும். ஏன்னா எத்தனை பேர் வேணாலும் கஷ்டப்படுறீங்களோ அத்தனை பேர் வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் ஜெயிச்சிடணும். இப்போ ஒருத்தனுக்கு கல்யாணமே நடக்கல, ஏழு குடையன் எங்க உட்காந்துருக்கான், ஏழு குடையன் எங்க எங்க உட்காந்துருக்கான்னு பாருங்க. அந்த நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்திற்கு வெற்றி பெற வைக்கக்கூடிய நட்சத்திரம் உங்களுக்கு நான் வரிசையா இப்ப சொல்லிட்டேன். புதனுக்கு குருவை சொல்லிட்டேன். புதனுடைய நட்சத்திரங்களை, புதனுடைய நட்சத்திரத்தில் உட்கார்ந்த கிரகத்தை குரு வெற்றி பெற வைத்து விடுவார். குருவோடைய நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்த கிரகங்களை, குருவோடைய நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்த கிரக கிரகங்களை குருவோடைய நட்சத்திரத்துல, இது என்ன சொல்றான்னா, இதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். என்னுடைய பையனுடைய நட்சத்திர புள்ளி வந்து என்ன சொல்றேன்னா பூரட்டாதி நட்சத்திரம். பூரட்டாதி நட்சத்திரம் மூணாம் பாதம். அப்ப நான் செவ்வாய் ஆதிபத்தியம். என்னுடைய இது வந்து என்ன சொன்னா அவிட்ட நட்சத்திரம். அப்ப இன்று வரை வந்து என்ன சொல்றான்னா, ஒரு காரியம் வந்து சின்ன வயசுல இருந்தே வந்து என்ன சொன்னான்னா, அவனுக்கு வெற்றி வேண்டும்னா என்கிட்ட வந்து கேட்பான். எது எதுவும் வந்து ஒண்ணு வேணும்னா போ ஃபோன் பண்ணி கேட்பான். இப்பயும் அதை தான் சொல்லுவான். அப்ப இப்ப இந்த பிஜிக்கு போகும்போது கூட ரொம்ப வந்து இன்க்ளூடிங்கா வந்து என்ன சொன்னாங்க, அவனுக்கு வந்து பக்கத்துல இருக்கணும், வீட்டுக்கு வந்துட்டு போகணும், அம்மா அப்பாவை வந்து வயசானவங்க பார்த்துக்கிடணும், நம்ம கூப்பிடுற தூரத்துல இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு டிரைவர் அனுப்புனா உடனே நைட்டு வந்துடுற மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறது அவனுடைய எண்ணம். அப்ப அந்த போஸ்ட் அவனுக்கு கிடைச்ச இடம் வந்து திருவாரூர். நான் சொன்னேன், திருவாரூர் வந்து பெஸ்டான ஏரியாடா, நீ அங்க போடா அப்படின்னு. இல்லை, எனக்கு வந்து திருநெல்வேலி அல்லது மதுரை தான் வேணும் அப்படின்னு. அப்படியா, சரி ரைட்டு ஓகே பார்த்துக்கிடுவோம், நீ அடுத்த மூவிங் வந்து உனக்கு வந்து அந்த மாதிரி கிடைக்கும்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன். அப்ப அவனுடைய லக்ன புள்ளி வந்து என்ன சொன்னான்னா குருவுடைய நட்சத்திரத்தில் வைக்கிற செவ்வாயிடம் வந்து அவன் வந்து என்ன சொன்னான்னா ஓப்பன் பண்ணி விட்டான். அப்ப நம்ம என்ன செய்வோம், இறைவா அவன் விருப்பப்படுறதை எப்படியாச்சும் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ப்ரே பண்ணுவோம். அதே மாதிரி மதுரை கிடைச்சது. ஏன்னா இதெல்லாம் ஆதாரங்கள், ஆதாரங்கள். நம்ம வீட்டு ஜாதகத்தை தானே ஆதாரம் கொடுப்போம். யாருக்கும் நான் ஒருத்தருக்கு செஞ்சு கொடுத்தேன் அப்படிங்கிறது வந்து என்ன சொன்னான்னா, நான் சொன்னேன், ஏன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், என் யூடியூப் சேனலை பார்க்குறவங்களுக்கு என் ஃபேமிலியோட பேர்வாதி விவரங்கள் தெரியும். இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சா முக்காவாதி விவரம் முழு விவரம் தெரிஞ்சுக்கிடுவீங்க. ஏன்னா நான் உதாரணம் சொல்வது நான் சாதித்தது என்பதை விட நான் வந்து அடைந்த அந்த வெற்றிகளை வந்து உங்களுக்கு என்ன சொல்றேன்னா சொல்லி நீங்களும் அதே மாதிரி வெற்றி பெறுங்கள் என்று சொல்வதுதான் என்னுடைய கடமை. அப்ப குரு உடைய நட்சத்திரத்தில் உட்கார்ந்தால் புனர்பூசம் விசாகம் புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் கிரகங்கள் உட்கார்ந்திருந்தால் அந்த கிரகங்களை வெற்றி வைக்க வைக்க வர வைக்கக்கூடிய சக்தி செவ்வாய்க்கு உண்டு. அதற்கடுத்து சுக்கிரன், அற்புதமான கிரகம். இவருக்கு ரெண்டு பேருக்குமே நேர் எதிர், நீ தேவகுரு நான் அசுரகுரு. அந்த தேவகுரு அசுரகுருவோடைய நட்சத்திரத்தில் எந்த கிரகம் உட்கார்ந்தாலும் அசுரகுருவோடைய நட்சத்திரத்தில் இப்ப என்கிட்ட வந்து ஒருத்தர் பூராட நட்சத்திரத்துக்கு உண்டானவர் வந்து வேலை வைக்கிறார்.
அவர் பத்து வருஷமா இருக்கிறார். இன்னைக்கு வரைக்கும் வந்து என்ன சொன்னான்னா, அவருக்கு பொருளாதார தேவைகள் என்று ஒன்று வரும்போது அவர் கை நீட்டுறது யார்கிட்ட வந்து கை நீட்டுவார் சார். அப்ப நான் குரு ஆதிபத்தியம், குரு ஆதிபத்தியம் என்பது அவருக்கு நான் வந்து என்ன சொன்ன ஒரு வழிகாட்டி தானே. அப்பங்கும் போது என்ன சொன்னா, அப்படியா சரி ரைட்டு ஓகே வாங்கிட்டு போங்க. இன்று வரை டெய்லி வந்து என்ன சொன்னா அந்த குரு ஆதிபத்தியத்தை அவர் அனுபவிச்சுட்டு இருக்காரு. ஓகேவா? இதெல்லாம் வந்து ரகசியம் அல்ல, ஆராய்ச்சி. அப்ப சனியோடைய நட்சத்திரம், சனியோடைய நட்சத்திர புள்ளிகள், சனியோடைய நட்சத்திரம் ஆகிய பூசம் அனுசம், பூசம் அனுசம் ஆஹ் உத்திரட்டாதி நட்சத்திரங்களில் உங்களுக்கு எந்த கிரகம் இருந்தாலும் உங்களுடைய லக்கண புள்ளி இருந்தாலும் நீங்கள் யாரை கையில பிடிச்சுக்கணும்னா சந்திரனை பிடித்துக் கொள்ளும். சந்திரனை பிடிச்சுக்கிடுங்க. இதெல்லாம் வந்து என்ன சொன்னா நம்ம இலகுவாக வெற்றி பெறுவதற்கு வழியை வந்து நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு அல்வா கணக்கை சொல்லி வச்சுட்டு போயிருந்திருக்காங்க. நம்ம புஸ்தகத்தை மூடிட்டு வந்து எங்கடா எங்க இருந்து எது வருது அப்படிங்கிற ஒரு தெனியில உட்கார்ந்துருக்கிறோம். இப்ப ஒருத்தர் வந்து ஒருத்தருக்கு வந்து சதயத்துல வந்து லக்கண புள்ளி விழுந்துருச்சு. அப்ப சதயத்துல லக்கண புள்ளி விழுந்துச்சுன்னா வந்து சதயம், ஏன்னா ராகுக்கு வந்து தனி வீடு கிடையாது. அப்ப சதயத்தில் லக்கண புள்ளி விழுந்து விட்டது என்று சொன்னால் அவர் வந்து என்ன என்ன செய்யணும் அப்படின்னா, ஆஹ் சனி சனிக்குண்டான சனியை வெற்றி பெற வைக்கக்கூடிய சக்தி யாருக்கு உண்டு? சந்திரனுக்கு உண்டு. அப்ப அந்த சந்திரனுக்கு உண்டு அப்படிங்கும்போது பெண் தெய்வ வழிபாடு பண்ண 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 அவருடைய வாழ்க்கையில் மேன்மை அடைந்து விடுவார். இதே மாதிரி எல்லா ராகுவுடைய நட்சத்திரத்துக்காக தான். ராகுவுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு ராகுவுடைய நட்சத்திரத்தில் வந்து லக்கண புள்ளிகள் இருந்தாலும், ராகுவுடைய நட்சத்திரத்தில் லக்கண புள்ளிகள் இருந்தால் வந்து என்ன சொல்றான்னா, அந்த ராகுக்கு இடம் கொடுத்தவன் யார்? எங்க சனிக்கு சனி இதே திருவாதிரையில வந்துருச்சுன்னா என்ன சொன்னா, அந்த திருவாதிரை நட்சத்திரத்துக்கு வந்து என்ன சொல்றான்னா வந்து புதன், அந்த புதனுக்கு வந்து குருதான், புதன் வீடு. அதே வந்து சுக்கிரனுக்கு என்ன சொல்றான்னா வந்து சுக்கிரன்ல சுவாதி நட்சத்திரம் இருக்கு இல்லையா, ஆஹ் துலாத்துல. அப்ப அந்த சுவாதி நட்சத்திரத்துல வந்து ஏதாவது ஒரு செயல்பாடு அங்க உட்கார்ந்து இருந்துச்சுன்னா நீங்கள் குருவை பிடித்தீங்கன்னா அந்த காரியம் வெற்றி ஆயிரும். அப்ப சுத்தி சுத்தி எங்க போய் வந்து வச்சிருக்கான் தெரியுமா? வெற்றிய நவகிரகங்களுக்குள்ள வச்சுட்டான். அதனாலதான் நம்ம முன்னோர்கள் வந்து என்ன சொன்னா நவகிரகங்களை வந்து கோவிலில் வைத்தார்கள். அப்ப அது உடைய செயல்பாடுகள் எவ்வளவு அற்புதமாக நமக்கு கிடைத்து கொண்டிருக்கிறது. அப்ப நம்ம போய் வந்து என்ன சொன்னோம், ஒண்ணுமே வேண்டாம், உங்களுக்கு என்ன காரியமாக வேண்டுமோ தனஸ்தானம், தொழில் ஸ்தானம், என்னென்ன அப்படிங்கிறது என்ன சார், நம்ம கட்டத்தில் நம்ம நம்முடைய லக்கண நம்முடைய லக்கணத்திலிருந்து நம்முடைய லக்கணத்திலிருந்து வந்து என்ன சொல்றான்னா அனைத்து கிரகங்களும் எங்கே உட்கார்ந்துருக்கிறத குறிச்சு வச்சுட்டு அதற்கு நேர் இதுக்கு வந்து அதை அதோடைய வெற்றிக்கு காரணமாகிய கிரகத்தை குறித்து அந்த நாளில் வந்து நீங்கள் வந்து நவகிரகத்தில் வந்து வழிபாடு பண்ணி விட்டு வந்தீர்கள் என்று சொன்னால் நூறு பெர்சன்ட் வெற்றி கிடைக்கும். நூறு பெர்சன்ட் வெற்றி கிடைக்கும். இதுல எந்தவித மாற்று கருத்துமே சொல்வதற்கு வாய்ப்பே இல்லை என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. இதுவும் ஒரு விதத்தில் வந்து என்ன சொன்னான்னா நம்மளை வெற்றி வைக்க வைக்கக்கூடிய அனைத்து விதத்திலும் வெற்றி வை பெற வைக்கக்கூடிய ஒரு சட்ட ஆலோசகர் என்று சொல்லக்கூடிய அறிவை கொடுத்து வழிநடத்தக்கூடிய இந்த சக்திகளை தெரிந்து கொள்ளுங்கள். சூரியனுக்கு செவ்வாயும், சந்திரனுக்கு செவ்வாயும், செவ்வாய்க்கு சந்திரனும், புதனுக்கு குருவும், குருவுக்கு செவ்வாயும், சுக்கிரனுக்கு குருவும், சனிக்கு சந்திரனும், ராகு கேதுகள் நின்ற இடத்திற்குண்டான கிரக காரத்துவத்திற்கு தக்கவாறு நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். அவர்கள் எந்த வீட்டில் இருக்கிறார்களோ அந்த வீட்டுக்குண்டான க அந்த ராசிநாதனுக்கு ராசிநாதன் இருக்கார் இல்லையா, இல்ல ராகு எந்த நட்சத்திரத்துல உட்கார்ந்துருக்காரு, இப்படி எடுத்துக்கலாம். ராகு எந்த நட்சத்திரத்துல உட்கார்ந்துருக்கிறாரு, அதே ராகு ராகுவுடைய நட்சத்திரத்துல போயோ கேது கேதுவுடைய நட்சத்திரத்துல போய் உட்கார்ந்தாச்சுன்னு நம்ம எடுக்க முடியாது. அப்ப ராகு ராகுவுடைய நட்சத்திரத்தில் ராகுவுடைய நட்சத்திரத்திலும் கேதுவுடைய நட்சத்திரத்திலும் ஒரு கிரகம் உட்கார்ந்து விட்டது என்று சொன்னால், ராகுவுடைய நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் உட்கார்ந்துச்சு, கேதுவுடைய நட்சத்திரத்தில் ஒரு கிரகம், அந்த கட்டத்திற்குண்டான கிரகத்தை தான் நீங்கள் எடுக்க வேண்டுமே தவிர ராகு கேதுகளுக்கு என்று தனியாக சாஸ்திரத்தில் வந்து சொல்லப்படவில்லை என்று சாஸ்திரம் சொல்கிறது. எனக்கு தெரிந்த சிற்றறிவுக்கு நான் ஆராய்ச்சி பண்ணி உங்களுக்கு கொடுத்து விட்டேன். பலனை நான் அடைந்து கொண்டிருக்கிறேன். அடைந்தவர்களை வந்து என்ன சொன்னான்னா சுட்டியும் காட்டி விட்டேன். நீங்கள் என்ன செய்யுங்கள், நீங்களும் அதே மாதிரி இலகுவானதுதான், ரொம்ப இலகு இலகு இல்லாதா இருக்குது, இலகுவானது. அழகாக பரிசித்து பாருங்கள், பயன்படுத்தி கொள்ளுங்கள், வெற்றி பெற கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெய பாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.